அதனால்தான் அந்த இறைவன் மாபெரும் சக்தி வாய்ந்த பேராற்றல், இந்த பல கோடி அண்டங்களை படைத்த இறைவன் தான் வள்ளலார் அனுப்பி வைக்கிறார். வள்ளலார் தானா வரல, நம்மள மாதிரி ஆண் பெண் உறவினால் வந்தவர் அல்ல வள்ளலார், இறைவனால் அனுப்பி வைக்கப்பட்டவர். அதெல்லாம் அவரே சொல்லுவார், அகத்தே கருத்து. எதுக்காக வராருங்க? அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்தேன்னு போட்டார். அப்ப என்ன இருக்கு? அகம் கருத்து இருக்கிறது, புறம் வெளுத்து இருக்கிறது. அப்ப எங்க வெளுத்து இருக்கணும், எங்க கருத்து இருக்கணும்? அகம் வெளுத்து இருக்கணும், புறம் கருத்து இருக்கணும். இங்க அப்படி தலைகீழா இருக்கு. அதனாலதான் வள்ளலார் அந்த பாடலை யூஸ் பண்ணார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் டோட்டலா சகத்தே திருத்தினார். சகத்தை செரிச்சு எங்க கொண்டு வைக்கணுமா? சன்மார்க்க சங்க தடவித்திட இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே என்னை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன். அதோட நிறுத்தலாம் இல்ல, அருளை பெற்றேன் என்றார். அருளை பெறவில்லை என்றால் இந்த உலகத்தை மாற்ற முடியாது. இறைவன் அனுப்பிச்சிட்டாரு, இப்ப நான் சன்மார்க்கிட்ட ஆயிட்டேன்னா நம்ம வந்து எல்லாரும் திருத்த முடியாது. நாம் எல்லாம் அருள் உள்ளவர்களாக மாறினால்தான் உண்மை உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக, ஜீவகாருண்ய தயவு உள்ளவர்களாக மாறினால்தான் மற்றவர்கள் சொல்வதை கேட்பாங்க. இல்லாட்டி பொண்டாட்டி கூட நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு ஒருவர் நாம் சொல்லுகின்ற சொல் மற்றவர்கள் கேட்பதற்கு என்ன தகுதி வேணும் என்பதை நாம் முதல் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சொல்லி அவன் கேட்கலையா அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கிட்ட அந்த தகுதி இல்லைன்னு அர்த்தம். நம்ம சொல்லி அவன் கேட்கிற தகுதியில நம்ம வாழலை. புரியுதுங்களா? ஏன் நம்ம வள்ளலார் சொல்ல எல்லாரும் கேட்கிறோம்? அந்த தகுதி அவர் பெற்றார். அந்த தகுதி அவர் பெறவில்லை என்றால் அவருடைய கொள்கையை நாம் பின்பற்றி எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்காது. ஏன்னா அவ்வளவு பெரிய உண்மைகளை எடுத்து வெட்ட வெளிச்சமாக்கி போயிட்டார். எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆண்டுகள் ஆச்சு வந்தவருடைய நோக்கத்தை சொல்றேன். அப்ப நம்ம இப்போ சன்மார்க்கிகளாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யணும்? நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை புரிந்து கொள்ளாது இருக்கின்ற வரையில் நாம் சன்மார்க்கத்தில் இருப்பதாக அர்த்தமே இல்லை. ஏதோ சமய மதங்கள் கூட்டம் கூடுது, நம்மளும் கூட்டம் குடிக்கிறோம். அவங்களும் சோறு போடுறாங்க, நம்மளும் சோறு போடுறோம். அவங்க உருவத்தை வழிபாடு பண்றாங்க, நம்ம ஒளியை வச்சிருக்கோம், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப நம்ம என்ன மாறி இருக்குன்னா, அங்க உருவம், இங்க ஒளி.